அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்-நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து ஸானவிய்யா அல் ஜுஸ்உ ஸானி. அன்-நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை அறுபத்தி ஓரு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று அறுபத்தி இரண்டாவது பாடத்தை துவங்க உள்ளோம். கிட்டத்தட்ட அறுபத்தி ஒரு பாடங்கள் முடிந்துவிட்டன. இது இலக்கணத்தை கற்றுக்கொள்வதற்காக இயற்றப்பட்ட ஒரு அழகிய புத்தகமாகும். பயிற்சிகளுடன் கூடிய ஒரு அழகிய புத்தகமாகும். வாருங்கள், இதன் மூலம் நம் அரபி இலக்கணத்தை தெளிவாக கற்று அரபி மொழியை சரியான மொழியில் நாம் அதை புரிந்து கொள்வதற்கும் அதன்படி குர்ஆன் ஹதீஸை விளங்கி அமல் செய்வதற்கும் கற்றதை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுப்பதற்கும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாருங்கள், தொடர்ந்து பாடத்திற்குள் போவோமா?
இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இது போன்ற சேவைகள் இந்த ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலம் நடக்கக்கூடிய இந்த சேவைகள் கியாமத் நாள் வரை எந்த ஒரு தடையின்றியும் இஹ்லாசுடன் நடப்பதற்காகவும் நீங்கள் துவா செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இன்னும் இதை போன்று இன்னும் இந்த சேவைகள் இன்னும் அதிகமாகுவதற்காகவும் ஆன்லைன் ஆஃப்லைன் என அனைத்திலும் இதனுடைய சேவை தொடர்படியாக நடப்பதற்காகவும் நீங்கள் அன்புடன் துவா செய்யுமாறும் உங்களுடைய ஆதரவும் எதிர்பார்க்கப்படுகிறது. உங்களால் முடிந்த உதவிகளை செய்ய நாடினால் இந்த கியூஆர் ஸ்கேன் கோடில் கொடுத்து நீங்களும் என்ன செய்யலாம், இந்த தீன் சேவையில் உங்களையும் ஒரு நபராக சேர்த்துக் கொள்ளலாம்.
அல்ஹம்துலில்லாஹ். இஅமாலுல் மஸ்தரி, மஸ்தரை அமலாக்குவது. அப்போ மஸ்தரை அமல் செய்ய வைக்க வேண்டும் என்றால் அது எப்பொழுதெல்லாம் என்று நாம் பார்த்தோம். இரண்டு இடத்தில் மஸ்தரை அமல் செய்ய வைக்க முடியும். முதலாவது இடம், அது மஸ்தர் எந்த வாசகத்தில் வருகிறதோ அந்த வரக்கூடிய வாசகத்தில் அந்த மஸ்தருடைய இடத்தில் அன்னும் இன்னும் ஃபேலையும் நாம் போடும் பொழுது அது சரியாகும். அது தக்தீரில் நம் உள்ளுக்குள் வைக்கும் பொழுது சரியாகும் என்றால், அல்லது மா ஃபேலை அந்த மஸ்தருடைய இடத்தில் வைப்பது சரியாகும் என்றால், அந்த ஒரு மஸ்தர் ஃபேலுடைய அமலாக அமல் செய்ய வைப்பது சரியாகும். இது ஒரு இடம். இரண்டாவது இடம், ஒரு ஃபேலுக்கு பகரமாக ஒரு ஃபேலுக்கு பரக பகரமாக மஸ்தர் வந்திருந்தால் அந்த மஸ்தர் ஒரு ஃபேலுடைய அமலாக அமல் செய்யும். என்ன, இரண்டு இடங்களில் தான் மஸ்தரை அமல் செய்ய வைக்க முடியும். என்னது, ஒரு ஃபேலுடைய அமலாக அமல் செய்ய வைக்க முடியும். இதை அன்றி இதை தாண்டி நிறைய ஃபேல்கள் நாம் பார்த்தோம். தாக்கீத் செய்யக்கூடிய மஸ்தர் என்ன செய்யாது, அமல் செய்யாது. எண்ணிக்கையை விளக்கக்கூடிய மஸ்தர் என்ன செய்யாது, அமல் செய்யாது. ஆகவே இதெல்லாம் அமல் செய்யாத மஸ்தர்கள். அதை பற்றியும் நாம் என்ன செய்தோம், இந்த பாடத்தில் நாம் கண்டோம். வாருங்கள், கடந்த பாடத்தில் உள்ள அதே பாடத்தை தொடர்ந்து நாம் இந்த பாடத்தை தொடர்ந்து காண்போம். பயிற்சிகளை தொடர்ந்து செய்வோம். வாருங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், கடந்த பாடங்களில் நாம் பாதி பயிற்சிகளை முடித்து விட்டோம். இன்னும் மீதும் என்னதான் சில பயிற்சிகள் தான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. இந்த பயிற்சிகளையும் நாம் பார்த்து முடித்துவிட்டால் அல்ஹம்துலில்லாஹ் முழு பயிற்சியும் முடிந்து அடைந்துவிடும். வாருங்கள், இந்த பயிற்சிகளை நாம் என்ன செய்வோம், இப்பொழுது தொடர்ந்து காண்போம். இப்பொழுது நம்மளுக்கு ஏமாலுல் மஸ்தர், மஸ்தரை எப்படி அமல் செய்ய வைப்பது, எப்பொழுதெல்லாம் அமல் செய்ய வைக்க வேண்டும், எப்பொழுதெல்லாம் அமல் செய்ய வைக்க கூடாது என்பதை பற்றி தான் என்ன செய்கிறார்கள், நம்மளுக்கு பயிற்சி வழங்குகிறார்கள். ஆகவே ஒவ்வொரு பயிற்சியும் ஒவ்வொரு தனித்துவமானது. சில பயிற்சிகளை நம்மளுக்கு என்ன சொன்னாங்க, அன்ன ஃபேலை கொண்டு வர சொன்னாங்க. சில ஃபேல்கள்ல அன்ன ஃபேல் கொடுத்துட்டு அந்த இடத்துல மஸ்தரை கொண்டு வர சொன்னாங்க. இன்னும் சில இடத்துல ஃபாயில இன்னும் வயிறு என்ன ஆமில் அமல் செய்யக்கூடியது எது, அமல் செய்யாதது எது என்று பிரிச்சு காட்ட சொன்னாங்க. ஆஹ் அப்படியே நம்ம வந்து பிரிச்சு காட்டணும். அதே போல இந்த மாதிரி பயிற்சிகள் நம்மளுக்கு வழங்குனாங்க. அதே போல இந்த மா இந்த பயிற்சிகளை இன்னைக்கு நீங்க காண்பீங்க எப்படி, ஃபாயில் அதோட ஃபேல் வரக்கூடிய இடத்தில் பகரமாக ஃபாயிலை மஸ்தரை ஆக்கு. நம்ம பாடத்துல பார்த்தோம்னா ஃபேலுக்கு பரக பகரமா மஸ்தர் வந்தால் அது அமல் செய்யும்னு அது நமக்கு பயிற்சியை இப்ப வழங்குவாங்க. இப்படி எல்லாம் கலந்த பயிற்சிகள் தான் நமக்கு என்ன செய்ய போறாங்க, இப்ப வழங்க போறாங்க. வாருங்கள், தொடர்ந்து இப்பொழுது நம் பயிற்சியை காண்போம்.
நாலு பயிற்சி நாலு. லா மஸ்தரன் மௌலிஅ அன் வல் ஃபஅலி. அன்னினும் ஃபஅலுடைய இடத்தில் மஸ்தரை வை. மேல சொன்ன பயிற்சியில ம மஸ்தருடைய இடத்துல அன்னு ஃபஅலைக்கு சொன்னாங்க. இது அப்படியே ஆப்போசிட். அன்னு இன்னும் ஃபஅலுடைய இடத்தில் மஸ்தரை வை. அவு மா வல் ஃபஅலி, அல்லது மா இன்னும் ஃபஅலுடைய இடத்தில் மஸ்தரை வை. ஃபில் அம்சிலத்தில் ஆத்தியத்தில் பின்வரும் உதாரணங்களிலே ஒபையின் மஅமூல குல்லி மஸ்தரின், ஒவ்வொரு மஸ்தரின் மாமூலை விளக்கு. ஸோ ஒவ்வொரு மஸ்தரும் ஆமில் ஆகினால் ஆமிலாக இருக்கும் பொழுது அதற்கு மாமூல் வர வேண்டும் அல்லவா? பின்னாடி வரக்கூடிய மாமூலை நீ என்ன செய், விளக்குன்றாங்க. சரியா? வாருங்கள், நம்ம மஸ்தரை வைப்போம். இன்னும் அதோடைய மாமூல் என்னவென்று நாம் விளக்குவோம். இப்ப பாருங்க, பயிற்சி, இதனுடைய பயிற்சியோடைய இது பாருங்க, நாலாவது பயிற்சி தானே. இப்ப பாருங்க, இங்க கொடுத்திருக்காங்க. முதலாவது யசுர்ருனி. அப்ப மேல என்ன வந்துச்சுன்னா யசுர்ருனி அன் துன்கீதல் கரீகன்னு வந்துச்சு. இப்ப அன் துன்கீதாக்கு பதிலா என்ன போட்டிருக்கோம், இன்காதன் கொண்டு வந்திருக்கோம். சரியா? யசுர்ருனி எனக்கு மகிழ்ச்சி அளிக்கும், இன்காதுக அல் மரீவ நீ நோயாளி நோயாளியை காப்பாற்றுவது எனக்கு என்ன செய்யும், மகிழ்ச்சி அளிக்கும். ஓகேவா?
அப்ப கரீக் தான் மேல வந்துச்சு, இங்க மரீலுன்னு வந்திருக்கு. சரியா? அப்ப நம்ம புத்தகத்துல கொடுத்தது கரீக்கு தான். அதனால மரீலுன்னு சொல்றதை விட புத்தகத்துல மேல கொஸ்டின்ல கரீக்குன்னு வந்துச்சு, இங்கே என்னென்ன போட்டுக்கலாம், கரீக். கரீக்னா மூழ்குபவன். இப்ப மூழ்குபவனை காப்பாற்றுறது தான் சரி வரும், இல்லாட்டி நோயாளிக்கு ஷிஃபா அளிக்கிறது தான் வரணும். அப்ப கரீக் எனக்கு கேள்வியிலையும் கரீக்கு தான் வந்துச்சு. அப்ப மூழ்குபவன் கரீக, நீ மூழ்குபவனை காப்பாற்றுவது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கும். இப்ப பாருங்க, மாமூலை விளக்கணும்ல. இப்ப இன்காது மஸ்தரா அதோடைய மாமூலை விளக்குறாங்க பாருங்க. அல் மஸ்தரு, இந்த மஸ்தர் இன்காத் என்ற மஸ்தர் ஆகிறது முலாஃபுன் இலா ஃபாயிலிஹி, இந்த மஸ்தருடைய ஃபாயிலின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கிறது. ஃபாயில் எது? அல் காஃப், நீ காப்பாற்றுறது அப்படிதானே? காஃப் தான் ஃபாயிலு. வகது நசப, இன்னும் திட்டமாக அந்த மஸ்தர் நசபு செய்து விட்டது. எதற்கு? எதுக்கு செய்துள்ளது? நசபு செய்துள்ளது. மஃபூலன் பிஹி அல் மரீல, மரீல் என்ற மஃபூல் பிஹிக்கு என்ன செய்துள்ளது? நசபு செய்துள்ளது. இப்ப மரீலன்னு அதுக்கு அடையாளமா ஃபத்தஹ் கொடுத்தோம்ல, இதுக்கு நசபு செய்தது என்னதுதான்? இந்த மஸ்தர் தான். அப்போ மாமூல விளக்கிட்டோமா? காஃப் ஃபாயிலு, மரீல் என்பது மஃபூலு. சரியா? இப்ப அடுத்து பாருங்க, சா அனி இரண்டாவது வந்திருக்கா. அப்ப சாஅனி எனக்கு கெட்டதானது, ஃபகதுக அல் கிதாப, நீ புத்தகத்தை தவறியது எனக்கு கெட்டதானது. அப்ப மேல சொன்ன மாதிரிதான் பாருங்க, அல் மஸ்தரு ஃபகத் என்ற அந்த மஸ்தர் ஆகிறது முலாஃபுன் இலா ஃபாயிலிஹி, இந்த மஸ்தருடைய ஃபாயிலின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கிறது. மஸ்தருடைய ஃபாயில் எது? அல் காஃப். அந்த காஃப் தான் என்னது? யார் இழந்தது? நீ இழந்தது. அப்ப காஃப் தான் என்னது? ஃபாயில். கிதாப் தான் மஃபூலு. அப்ப நசப, இன்னும் திட்டமாக அந்த மஸ்தர் நசபு செய்துள்ளது. மஃபூலன் பிஹி அல் கிதாப, கிதாப் என்ற மஃபூலன் பிஹிக்கு மஃபூல் பிஹிக்கு நசபு செய்துள்ளது. கிதாப் என்பது ஃபகது என்ற மஸ்தரின் மஃபூல் மஃபூல் பிஹிக்கு என்ன செய்துள்ளது? நசபு செய்திருக்கு. அதுக்கு அடையாளமா என்ன செஞ்சோம்? ஃபதஹ் கொடுத்தோம்ல. அடுத்து பாருங்க, யுஜிபுனி ஃபஅலுகல் கைர, நீ நல்லதை நல்லதை செய்வது என்னை ஆச்சரியமாக்கியது. இப்ப நீ நல்லதை செய்வது மேல யுஜிபுனி மா தஃஅலுல் கைரன்னு வந்துச்சுல்ல, அந்த அதோடைய பதில் தான் இது. ஓகேவா? அப்ப செய்தது யாரு? நீ. அப்ப அதான் ஃபாயில். என்ன செஞ்ச? எதை செய்தாய்? ஹைர், நல்லவை. அப்ப அது மஃபூல். ஓகேவா? இப்ப அல் மஸ்தரு ஃபஅல் என்ற மஸ்தர் ஆகிறது முலாஃபுன் இலா ஃபாயிலிஹி, அந்த மஸ்தருடைய ஃபாயிலின் பக்கம் கா அல் காஃபி காஃபான அதனுடைய ஃபாயிலின் ஃபாயில் மஸ்தருடைய ஃபாயிலின் பக்கம் இணைக்கப்பட்டதா இருக்கிறது. இப்ப ஃபஅல் முலாஃபு காஃப் வந்து முலாஃப் இலைஹி. சரியா? அதன் பக்கம் இணைக்கப்பட்டதா இருக்கா ஃபாயிலின் பக்கம். வக்கது நசப, இன்னும் திட்டமாக அந்த மஸ்தர் நசபு செய்துள்ளது. மஃபூலன் பிஹி அல் ஹைர, ஹைர் என்ற மஃபூல் பிஹிக்கு நசபு செய்துள்ளது. இப்ப அல் ஹைரன்னு படிச்சோம்ல, அதுக்கு அடையாளமா நசபுன்னு அடையாளமா ஃபத்தஹ் கொடுத்தோம்ல, அதுக்கு நசபு மஃபூலின் பிஹி அமல் மாமூல், எதனுடைய மாமூல்? இந்த ஃபஅல் என்ற மஸ்தர் ஆமில், அதுதான் அதோடைய மாமூல் தான் இது. சரியா? அதனாலதான் அதுக்கு நசபு, இந்த மஸ்தர் தான் அதுக்கு என்ன செஞ்சுச்சு? நசபு செய்தது. ஓகேவா? இப்ப அடுத்து பாருங்க, நஸ்ருக்கல் மதுலூம என்னது? முரு அத்தும், அநீதம் இழைக்கப்பட்டவனுக்கு நீ உதவுவதாகிறது முரு அத்துன் மனிதாபமானதாய் இருக்கும், மனிதாபமானதாய் இருக்கும். அப்ப பாருங்க, உதவி யார் செய்யறது? நீ செய்யறது. அப்ப இதான ஃபாயிலு. அநீதம் யாருக்கு செய்வது? அநீதம் இழைக்கப்பட்டவனுக்கு. அப்ப அதானே எனது மஃபூலு. இப்ப பாருங்க, அல் மஸ்தரு நஸ்ர் என்ற மஸ்தரு முலாஃபுன் இலா ஃபாயிலிஹி அல் காஃபி, மஸ்தருடைய ஃபாயிலான காஃபின் பக்கம் என்ன செய்யப்பட்டிருக்கு? இணைக்கப்பட்டதா இருக்கிறது. இப்ப காஃப் அதன் பக்கம் தான் நஸ்ருக்க இலாஃபத்துல நஸ்ரு முலாஃபு க முலாஃபிலிஹி வந்திருக்கா, அப்ப அதன் பக்கம் தான் இணைக்கப்பட்டிருக்கு. வகத் நஸப மஃபூலன் பிஹி அல் மதுலூம, மஃபூல் பிஹியான மதுலூமுக்கு என்ன செய்துள்ளது? திட்டமாக அந்த மஸ்தர் நசபு செய்துள்ளது. இப்ப மதுலூம என்ன செய்துள்ளது? நசபு செய்துள்ளது. அது அதோடைய அடையாளமாக தான் என்ன செஞ்சோம்? ஃபதஹ் கொடுத்தோம். ஓகேவா? அதோடைய மாலும் மாமூல விளக்க சொன்னாங்க. ரெண்டு மாமூல் ஃபாயில் மஃபூல் எல்லாத்துக்கும் என்ன செய்யறோம்? அந்த மஸ்தருடைய ஃபாயில் மஃபூலை நம்ம விளக்கிட்டே இருக்கோம். சரியா? இப்ப அடுத்து பாருங்க என்ன சொல்றாங்க, அக்பர் தூக்க லி அன் குல்தல் ஹக்கன் மேல வந்துச்சு. இங்க பாருங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அக்பர் தூக்க லி கௌலிக்கல் ஹக்க, நீ உண்மையை சொல்வது காரணமாக, நீ உண்மையை பேசுவது சொல்வதின் காரணமாக உன்னை நான் பெரியவனாக்கினேன். உன்னை நான் பெரியவனாக்கினா கண்ணியப்படுத்தினேன் அர்த்தம். இப்ப உன்னை நான் பெரியவனாக்கினேன். இப்ப நீ யார் சொல்றா? நீ சொல்ற. அப்ப ஃபாயில் தானே இது. எதை சொல்றா? அப்ப உண்மையை சொல்வது. அப்ப இது மஃபூல் தானே. பாருங்க, அல் மஸ்தரு, இந்த மஸ்தர் கவுல் என்ற மஸ்தர் முலாஃபுன் இலா ஃபாயிலிஹி அல் காஃபி, மஸ்தருடைய ஃபாயிலான காஃபின் பக்கம் இணைக்கப்பட்டதா இருக்கும். அப்ப காஃபின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கு. கவுல் முலாஃபு கா வந்து முலாஃபிலைஹி. வக்கது நசப, இன்னும் திட்டமாக மஸ்தர் நசபு செய்துள்ளது. மஃபூலன் பிஹி அல் ஹக்க, ஹக்க என்ற மஃபூல் பிஹிக்கு நசபு செய்துள்ளது. அப்ப ஹக்கன்றதுக்கு என்ன செஞ்சிருக்கு? மஃபூல் பிஹி மஃபூ மஃபூல் பிஹி என்ற அடிப்படையில் நசபு செய்துள்ளது. அதனாலதான் அதுக்கு என்ன அடையாளமா ஃபதஹ் கொடுத்தோம். சரியா? அடுத்து பாருங்க, அஸ்னைத்து அலைக்க, உன் மீது நான் என்ன செய்தேன்? நான் புகழ் பாடினேன், உன்னை நான் பாராட்டினேன், உன் மீது நான் பாராட்டினேன். லி முவாசாத்திகல் ஃபுகரா, நீ ஏழைகளுக்கு ஆறுதல் கூறுவதின் காரணமாக, ஆறுதலாக இருப்பதின் காரணமாக உன் மீது நான் என்ன செய்தேன்? புக புகழ் பாடினேன். சரியா? இப்ப பாருங்க, அல் மஸ்தரு முவாசாத் என்ற அந்த மஸ்தர் ஆகிறது முதாஃபுன் இலா ஃபாயிலிஹி அல் காஃபி, மஸ்தருடைய ஃபாயிலான காஃபின் பக்கம் இணைக்கப்பட்டதா இருக்கு. காஃப் தானே மஸ்தர் ஃபாயிலு, நீ தானே என்னவா இருக்க? இணக்கமாக இருக்கிறாய், ஆறுதலாக இருக்கிறாய். அதனால நீ என்பதுதான் ஃபாயில். வக்கது நசபைனும் திட்டமாக இந்த மஸ்தர் ஆகிறது நசபு செய்து விட்டது. மஃபூலன் பிஹி, எதற்கு? மஃபூல் பிஹி அல் ஃபுகரா, ஃபுகரா என்ற மஃபூல் பிஹிக்கு நசபு செய்து விட்டது. இப்போ ஃபுகரான்றது எதோடைய மஃபூலு? நம்ம வாசத் என்ற மஸ்தருடைய மஃபூலு. மஃபூல் என்ற அடிப்படையில் அதுக்கு நசபு, அதோடைய அடையாளமா என்ன செஞ்சோம்? ஃபதஹ் கொடுத்தோம். சரியா? அல்ஹம்துலில்லாஹ், என்னவாயிருச்சு? நாலாவது பயிற்சி முடிந்து விட்டது. இப்ப என்ன செய்ய போறோம்?
ஐந்தாவது பயிற்சியை காணப்போகிறோம். இப்ப ஐந்தாவது பயிற்சியை கவனிங்க, என்ன சொல்றாங்க? இப்ப ஐந்தாவது பயிற்சி இப்ப ஐந்தாவது பயிற்சியை கவனிங்க. அனி பகரமாக்க அனில் ஃபேலி ஃபேலை தொட்டும் பகரமாக்கு ஃபி குல்லி ஜும்லத்தின் மின் மினல் ஜுமலில் ஆத்தியத்தி மஸ்தரன். பின்வரும் வாசகங்களில் இருந்து ஒவ்வொரு வாசகத்திலையும் உள்ள ஃபேலை தொட்டும் மஸ்தரை பகரமாக்கு. இப்ப பின்னாடி வரக்கூடிய ஒவ்வொரு ஃபேல் ஒவ்வொரு வாசகத்திலையும் உள்ள ஃபேலுக்கு பகரமா என்னத்தை கொண்டு ஆக்கு? மஸ்தரை பகரமாக்கு. அக்ரீம்னா அந்த இடத்துல என்ன செய்யணும்? ஒரு மஸ்தரை பகரமாக்கணும். இதே மாதிரி எல்லாத்துக்கும் என்ன செய்யணும்? ஒரு மஸ்தரை ஒவ்வொரு ஃபேலுக்கும் மஸ்தரை பகரமாக்கணும். சும்மா பிறகு பையின் மஅமூல் அல் மஸ்தரி ஃபி குல்லி மிசாலின், ஒவ்வொரு உதாரணத்திலையும் மஸ்தருடைய மாமூலை நீ விளக்கு. இப்ப நம்ம என்ன செய்யறோம்? மஸ்தரை பகரமாக்குறோம், அதோடைய மாமூலை என்ன செய்யறோம்? விளக்குறோம். ஓகேவா? வாருங்கள் இப்பொழுது பார்ப்போமா? இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆஹ் மேல வந்துச்சுல, ஆரம்பத்துல இருந்து பாருங்க. இக்ராமன் அக்ரிம்னு மேல கொடுத்தாங்க. அதை என்ன செஞ்சுட்டோம்? இக்ராமன் நம்ம பகரமாக்கிட்டோம். அப்ப ஒரு ஃபேலுக்கு பகரமா இது வந்திருக்கு. அல் ஹாதிம, ஹாதிம் படிவிடையானவனுக்கு நீ என்ன செய்? சங்கை செய் அப்படின்னு அர்த்தம். இப்ப மாமூல விளக்குவோமா? அப்ப ரஃபஅல் மஸ்தரு ஃபாயிலன் லமீரன் முஸ்தத்திரன். மஸ்தர் ரஃபா செய்தது ஃபாயிலுக்கு ரஃபா செய்தது. ஃபாயில் எது? லமீரன் முஸ்தத்திரன், மறைந்திருக்கக்கூடிய லமீரான ஃபாயிலுக்கு மஸ்தர் என்ன செய்தது? ரஃபா செய்தது. வனசப இன்னும் மஸ்தர் நசபு செய்தது. மஃபூலன் பிஹி அல் ஹாதிம, ஹாதிமான மஃபூல் பிஹிக்கு என்ன செய்தது? நசபு செய்தது. இப்ப இக்ராமன் என்பது யார் சங்கை செய்வது? நீ சங்கை செய். சரியா? அப்ப மஸ்தரை பகரமாக்கி வருவென்றால் அது எதிர் எதிரிலே இருக்கக்கூடிய ஒருத்தவங்களை பார்த்து ஏவும் பொழுதுதான் அந்த பகரமாக தான் நம்ம என்ன செய்வோம்? மஸ்தரை பகரமாக்கி கொண்டு வருவோம். அப்ப நம்மளுக்கு என்ன டவுட்டே தேவையில்லை, அதோடைய ஃபாயிலில் டவுட்டே வராது. ஏன்னா எதிரில் உள்ளவங்களை ஏவு ஏவக்கூடிய அந்த ஃபேலுக்கு பகரமாக தான் நம்ம மஸ்தரை கொண்டு வருவோம். அதனால மஸ்தர் எப்பவுமே நீ என்று எதிரில் உள்ளவங்களை தான் குறிக்கும். சரியா? அதனால்தான் ஃபாயில் என்னவாக இருக்கு? மறைந்து இருக்கக்கூடிய லமீர். சரியா? எதிரில் உள்ளவங்களை தான் எப்பவுமே அந்த மாதிரி ஃபேல் அம்ருக்கு தான் நம்ம என்ன செய்வோம்? பகரமா மஸ்தரை கொண்டு வருவோம். அதனால ஃபாயில் எப்பவுமே மறைந்திருக்கும். அது மறைந்திருக்கக்கூடிய லமீரான ஃபாயிலுக்கு என்ன செய்கிறது? மஸ்தர் ரஃபல் செய்தது. உள்ளுக்குள்ள மறைந்திருக்கிறது லமீரு, அதுக்கு என்ன செய்தது? மசர் மஸ்தர் ரஃபல் செய்தது. ஹாதிம என்ற மஃபூல் பிஹிக்கு என்ன செய்தது? நசபு செய்தது. அடுத்து பாருங்க.
சுக் ஆஹ் இது ரெண்டு ஜரஅ சகியனில் அஸ் அஸ்ஸரஅ. இப்ப சகியனி ஜரஅ சேர்த்து படிக்கணும்னா தன்வீன் என்ன இதுவாயிரும். இப்ப இக்ராமனில் ஹாதிமன் வரும், சகியனில் ஜரஅ. சரியா? அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? பயிர்களுக்கு நீர் பாய்ச்சு. ஓகேவா? ஏன்னா ஃபேலுக்கு பகரமா வந்திருக்கு. சரியா? நீர் பாய்ச்சு அப்படின்னு அர்த்தம். ரஃபால் மஸ்தர், மஸ்தர் ரஃபா செய்தது ஃபாயிலன், ஃபாயிலுக்கு நீ நீர் பாய்ச்சுன்னு அர்த்தம். இப்ப நீ தானே உள்ள இருக்கு, அந்த ம ஃபாயிலுக்கு மச மஸ்தர் ரஃபா செய்தது. லமீரன் முஸ்தத்திரன், மறைந்த லமீரான ஃபாயிலுக்கு என்ன செய்தது? மஸ்தர் ரஃபா செய்தது. வனசப மஃபூலன் பிஹி, மஃபூல் பிஹியான அஸ்ஸர்அ, ஜர்அவுக்கு என்ன செய்தது? நசபு செய்தது. அஸ்ஸர்அ தானே மஃபூல் பிஹி, மஃபூல் பிஹிக்கு நசபு செய்தது. இந்த மஸ்தர் தான் என்ன செய்தது? நசபு செய்தது. அடுத்து பாருங்க, இஸ்ஆஃபனில் மரீல, மரீல் நோயாளி. சரியா? அப்ப நோயாளிக்கு முதலுதவி செய், நீ செய், நீ என்ன செய், சிகிச்சை செய், முதலுதவி செய்ன்னு அர்த்தம். சரியா? இப்ப நீ செய் மேல எல்லாத்துக்கும் ஒரே விஷயம் தான் இங்க கொடுத்திருக்காங்க. நம்ம என்ன செய்வோம்? அதனால ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம விளக்குனா ஒரே விஷயம்தான், எதுவுமே மாறல. ஓகேவா? இப்போ உள்ளுக்குள்ள நீ தான் வரும் எல்லாத்துக்கும். ஏன்னா அதுக்கு பகரமாக தான் மஸ்தர் வரும் என்று நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம். பின்னாடி வர்றது மஃபூலு. பாருங்க, எல்லாத்துக்கும் ஒரே விஷயம் தான். பாருங்க, ரஃபா அல் மஸ்தர், மஸ்தர் ரஃபா செய்தது ஃபாயிலன், ஃபாயிலுக்கு ரஃபா செய்தது. லமீரன் முஸ்தத்திரன், மறைந்த லமீரான, மறைந்திருக்கும் லமீரான ஃபாயிலுக்கு என்ன செய்தது? மஸ்தர் ரஃபா செய்தது. வனசப இன்னும் நசபு செய்தது. மஃபூல் பிஹி, மஃபூலன் பிஹி அல் மரீல, மரியல் என்ற மஃபூல் பிஹிக்கு நசபு செய்தது. இந்த இடத்துல மரியல அதுக்கு நசபு செய்தது. உள்ள நீ என்ற லமீருக்கு இது என்ன செய்தது? ரஃபா ரஃபா செய்தது, மரியலுக்கு நசபு செய்தது. சரியா? இத்துஃபா அனின் இத்துஃபா அனின் நார, ஆஹ் நெருப்பை அணை. இப்ப முன்னாடி சொன்ன மாதிரிதான் நார் என்றது மஃபூல், இத்துஃபாக்குள்ள லமீர் நீ அணை. அப்ப நீ என்பதுதான் லமீர், மறைந்திருக்கக்கூடிய லமீர். ரஃப அல் மஸ்தரு, மஸ்தர் ரஃபா செய்தது. ஃபாயிலன் லமீரன் முஸ்தத்திரன், மறைந்திருக்கும் லமீரான ஃபாயிலுக்கு ரஃபா செய்தது. வனசப மஃபூலன் பிஹி, இன்னும் அந்த மஸ்தர் மஃபூல் பிஹிக்கு நசபு செய்தது. அந்நார, நார என்ற அந்த மஃபூல் பிஹிக்கு என்ன செய்தது? நசபு செய்தது. சரியா? அடுத்து பாருங்க, ஈகாதனில் மிஸ்பாக, விளக்கை நீ ஏற்று, பத்தவை அப்படின்னு அர்த்தம். சரியா? அப்ப முன்னாடி உள்ளுக்குள்ள என்ன இருக்குது? நீ பற்றவை, மிஸ்பாகனா விளக்கை. அப்ப அது மஃபூல் தானே. ரஃபஅல் மஸ்தரு ஃபாயிலன் லமீரன் முஸ்தத்திரன், மறைந்திருக்கும் லமீரான அந்த ஃபாயிலுக்கு மஸ்தர் ரஃபா செய்தது. வனசப, இன்னும் அந்த மஸ்தர் நசபு செய்தது. மஃபூலன் பிஹி அல் மிஸ்பாஹ, மிஸ்பாஹ் என்ற அந்த மஃபூல் பிஹிக்கு என்ன செய்தது? நசபு செய்தது. அதனாலதான் அது கடையாம ஃபத்தஹ கொடுத்தோம். சரியா? இப்ப நீ என்ற அந்த ஃபாயில் ஃபாயில் உள்ளுக்குள்ளதான் இருக்கும். சரியா? அதுக்கப்புறமா பாருங்க, இஸ்தின் ஹாலனில் ஹிமம, நீ தூண்டு, உறுதி உறுதிப்பாடுகளை என்ன செய், நீ தூண்டு. ஓகேவா? அப்ப உறுதிப்பாடுகளை நீ என்ன செய், தூண்டு. இஸ்தின்ஹால்னா தூண்டுறதுன்னு அர்த்தம். ஓகேவா? அப்ப இங்க பாருங்க, முன்னாடி சொன்ன மாதிரிதான் ரஃபஅல் நீ தூண்டுன்னு தானே சொன்னோம். அப்ப நீ என்பதுதான் ஃபாயில். ரஃப அல் மஸ்தரு ஃபாயிலன் லமீரன் முஸ்தத்திரன், மறைந்திருக்கக்கூடிய லமீரான ஃபாயிலுக்கு மஸ்தர் ரஃபா செய்தது. வனசப இன்னும் நசபு செய்தது. மஃபூலன் பிஹி அல் ஹிமம, ஹிமம் என்ற மஃபூல் பிஹிக்கு நசபு செய்தது. இது இஸ்தின்ஹால் என்பது ஹிமாம அப்படின்னு அதோட அடையாளமா பத்திரம் கொடுத்தோமா. அதுக்கப்புறமா பாருங்க, இஸ்திஷாரத்தனில் உகலா, அறிவாளிகளிடம் அறிஞர்களிடம் இஸ்திஷாரா நீ ஆலோசனை தேடு, ஆலோசனை தேடு நீ. அப்ப இதுவும் என்னதான், நீ என்பதுதான் ஃபாயில், அது உள்ள மறைஞ்சிருக்கு. உகலா என்பது மஃபூல். ரஃப அல் மஸ்தரு ஃபாயிலன் லமீரன் முஸ்தத்திரன், மறைந்திருக்கக்கூடிய லமீரான ஃபாயிலுக்கு மஸ்தர் ரஃபா செய்தது. வனசப இன்னும் நசபு செய்தது. மஃபூலன் பிஹி அல் உகலா, உகலா என்ற மஃபூலன் பிஹிக்கு நசபு செய்தது. அதனுடைய அடையாளமா என்ன கொடுத்தோம், ஃபதஹ கொடுத்தோம். அடுத்து பாருங்க, இஹ்திராமனில், அப்ப நீ கண்ணியம் குடு. இஹ்திராம்னா என்னது, நீ கண்ணியம் குடு. அல் கிபார பெரியோர்களுக்கு நீ கண்ணியம் கொடு. சரியா? அப்ப பாருங்க, ரஃபா அல் மஸ்தரு மஸ்தர் ரஃபா செய்தது ஃபாயிலன் லமீரன்
முஸ்ததிரன் மறைந்திருக்கக்கூடிய லமீரான ஃபாயிலுக்கு இது ரஃபா இந்த மஸ்தர் ரஃபா செய்துள்ளது. இப்ப நீ
என்று உள்ள மறைந்திருக்கு, அதுக்கு ரஃபா செய்தது. சரியா? வனசப மஃபூலன் பிஹி அல் கிபார, கிபார் என்ற அந்த மஃபூல் பிஹிக்கு நசபு செய்தது. கிபார் தான் அதுக்கு அடையாளமா ஃபத்தஹ் கொடுத்தோம். சரியா? அப்ப மாமூ மாமூல விளக்க சொன்னாங்க, அதான் ஃபாயில் மஃபூல் நம்ம விளக்கிட்டு இருக்கோம். ஃபத்ஹனில் பாப, ஃபத்ஹனில் பாப தெர அபு அல் அபுவாப, ஃபத்ஹனில் அபுவாப கதவுகளை நீ என்ன செய், திற. அப்ப நீ திற. ஓகேவா? அதான் சொல்ல பாருங்க, ரஃப அல் மஸ்தரு ஃபாயிலன் லமீரன் முஸ்தத்திரன், மறைந்திருக்கக்கூடிய லமீரான ஃபாயிலுக்கு மஸ்தர் என்ன செய்தது, ரஃபா செய்தது. வனசப இன்னும் அந்த மஸ்தர் நசபு செய்தது. மஃபூலன் பிஹி அல் அபுவாப, கதவுகள் என்ற அபுவாப என்ற மஃபூலுக்கு மஃபூல் பிஹிக்கு நசபு செய்தது. அல் அபுவாபன்றத மஃபூல் அதுக்கு அடையாளமா என்ன செஞ்சோம், ஃபத்தஹ கொடுத்தோம்ல, கதவுகளை நீ தர. சரியா? அதுக்கப்புறம் கடைசியா பாருங்க, இன்சாஃபனின் நாச,
மக்களிடம் நீதமாக இரு. அப்ப நீ.
எல்லாமே நீ தான் வரும். ஒரு ஃபேனுக்கு பகரமா நம்ம எந்த ஃபேனுக்கு பகரமா கொண்டு வரோம், முகாத்தப்ல உள்ள ஃபேல் அம்ர் அவங்கள பார்த்து ஏவுறதுக்கு தான் நம்ம பகரமா கொண்டு வரோம். இதை நம்ம பாடத்திலே நம்ம சொன்னது அது ஞாபகம் வைத்துக் கொண்டு இதை கவனியுங்கள், மிகவும் இலகுவானது. ஒரு ஃபேனுக்கு பகரமா வந்தா லமீர் முஸ்தத்திரா தான் ஃபாயில் வரும், உள்ளுக்குள்ள நீ என்ற அந்த லமீர் முஸ்தத்திரா முஸ்தத்திர் தான் இருக்கும். சரியா? இப்ப பாருங்க, ரஃபால் மஸ்தரு ஃபாயிலன் லமீரன் முஸ்தத்திரன், இந்த மஸ்தர் மறைந்திருக்கக்கூடிய லமீரான ஃபாயிலுக்கு ரஃபா செய்தது, உள்ளுக்குள்ள மறைந்திருக்கிறது லமீரு ஆஹ் நீ என்ற நீ நீதமாக இருந்து. சரியா?
வ நஸப மஃஊலன் பிஹி அன்னாச, அன்னாச என்ற மஃஊல் பிஹிக்கு நஸபு செய்தது. அன்னாச அதுக்கு அடையாளமாக ஃபத்தஹ் கொடுத்தோம். ஆஹ் அப்ப அதுக்கு என்ன செய்தது? நஸபு செய்தது. ஓகேவா? அப்ப இந்த பயிற்சி இதுடன் என்னவாகிவிட்டது? முடிவடைந்து விட்டது.
இப்போ இந்த பயிற்சியில கவனித்தீர்களா? இந்த பயிற்சி முழுவதும் ஃபேலுக்கு பகரமாக வரக்கூடிய மஸ்தர் அந்த பயிற்சியை நம்மளுக்கு வழங்கினார்கள். அப்ப இது என்னது? ஃபேலுக்கு பகரமாக வரும் என்றால் ஃபேல் அம்ருக்கு மட்டும்தான், அது எதிர முகாத்தபில் வரக்கூடிய அந்த ஃபேல் அம்ருக்கு தான் மஸ்தராக வரும். அதனால்தான் எல்லா விஷயத்திலையும் நம்மளுக்கு என்ன கொடுத்தார்கள்? ஆஹ் நீ என்றது உள்ளுக்குள் மறைந்திருக்கக்கூடிய லமீராக இருக்கும் என்பதை நம்மளுக்கு எல்லா இதிலும் காட்டினார்கள். அதனால் நாம் குழம்ப கொள்ள வேண்டாம். இந்த பயிற்சியை நீங்கள் பார்த்தனால்தான் இந்த விஷயம் நம்மளுக்கு என்ன செய்தது, கிடைத்தது. அதனால் தான் பயிற்சியை நாம் சேர்ந்து படிக்கும் பொழுது எப்படி நாம் பயன்படுத்த வேண்டும், ஃபேலுக்கு பகரமாக மஸ்தரை எப்படி கொண்டு வர முடியும் என்பதை நாம் இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடியும். இந்த போல பயிற்சிகளை காணும் பொழுதுதான். அதனால்தான் பயிற்சி பார்ப்பதும் முக்கியமாகும். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய பாடம் இதுடன் முடிவடைந்து விட்டது. கிட்டத்தட்ட நாம் முடிவை இறுதியை நாம் நெருங்கிவிட்டோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் நாம் இந்த பாடத்தை முழுதுமாக முழுவதுமாக முடித்து விடுவோம். வாருங்கள், இந்த பயிற்சியை முழுவதுமாக கண்டு இதை நாம் நானும் இந்த பாடத்தை மறக்காமல் இருப்பதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் என்ன செய்வானாக, தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் படித்ததை மறக்காமல் இருப்பதற்கும் இந்த கற்றதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் இன்னும் இதன் மூலம் நம் அரபி மொழியை விளங்கி குர்ஆன் ஹதீஸை தெளிவாக விளங்குவதற்கும் அதை அமல் செய்வதற்கும் இன்னும் அதை மூலம் அல்லாஹ்வின் பொருத்தத்தை நாம் அடைவதற்கும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.